கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்தவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஹல்லேலூயா. பாடிய பரனை துதி மனமே, துதி மனமே, கொண்டாடி துதி தினமே. நானிலந்தனிலெம் பாவங்கள் போக்கிய நாதனை துதி மனமே. எம்மேலே வைத்த மாறிட அன்பிற்காய் நாதனை துதி மனமே. கானகமதிலே ஜீவ ஊற்றான தேவனை துதி மனமே. பாடிய பரனை துதி மனமே, துதி மனமே, கொண்டாடி துதி தினமே. கிருபையாய்ந்த திருபலிக்காக நாதனை துதி மனமே. கோரமாய் வந்த நோய்களை தீர்த்ததால் நாதனை துதி மனமே. தாபரமாயம்மை தாங்கியதாலே தேவனை துதி மனமே. பாடிய பரனை துதி மனமே, துதி மனமே, கொண்டாடி துதி தினமே. Let's turn our Bibles to Proverbs 24 and verse 16. For a just man falleth seven times and riseth up again, but the wicked shall fall into mischief. நீதிமொழிகள் 24:16வது வசனம். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடறுண்டு கிடப்பார்கள். மறுபடியும் வாசிக்கிறேன். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடறுண்டு கிடப்பார்கள்.
நெல்சன் மண்டேலா அவரை நமக்கு தெரியும். அவர் சொல்லும் பொழுது அவர் சொன்னார், do not, when Nelson Mandela he gave a statement like this: "Do not judge me by my successes, judge me by how many times I fell down and got back up again." என்னுடைய வெற்றிகளை வைத்து நீங்கள் என்னை வந்து கணிக்காதீங்க, என்னை நியாயம் தீர்க்காதீங்க. நான் எத்தனை முறை விழுந்து திரும்பவும் எழுந்தேன் என்பதை வைத்து நீங்கள் என்ன நியாயம் தீருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறத பார்க்கிறோம். So a person is successful when he, even though he falls, he is able to rise up again. That is what we call the righteous resilience. Falling does not define the just person, but rising again does. So God values perseverance more than perfection. நம்ம எல்லாருமே நம்ம தவறு செய்கிறோம். To err is human, to forgive is divine என்று பார்க்கிறோம். We see the grace of God which is at work when we fall. Seven times implies repeated failure. நீதிமான் ஏழு தரம் விழுந்தான்னா அது வந்து it doesn't see the number seven, but it denotes the repeated failure. நம்ம அடிக்கடி நம்ம தவறுகிற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். Yet grace enables continual restoration. நம்ம திரும்பவும் நம்முடைய நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறது கர்த்தருடைய கிருபையாக இருக்கிறது. And finally, we see the end result of the fall of the righteous as well as the wicked. But we see the fall of the righteous here is temporary. ஏன்னா நம்ம விழுந்தாலும் திரும்ப எழுந்துருவோம். துன்மார்க்கரோ தீங்கில் இடறுண்டு கிடப்பார்கள். But the wicked's fall leads to lasting ruin. So don't be discouraged by repeated setbacks. நான் திரும்ப திரும்ப என்னுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு விழுக வருகிறது என்று சொல்லி நம்ம அதுலேயே சோர்ந்து விடாதபடிக்கு, அதனால தான் பவுல் சொல்லுகிறார், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடருகிறேன். அந்த விடாமுயற்சி என்பது நமக்கு நிச்சயமாக தேவையாக இருக்குது. ஒரு காரியத்தில் விழுறோம், திரும்பவும் அது ஃபெயில் ஆகுது. எத்தனையோ பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பிஸ்னஸ் பீப்புளெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரெண்டு மூணு தடவை அவங்களுடைய பிஸ்னஸில் ஃபெயிலியர் இருக்குங்கிறதுனால அவங்க விட்டு கொடுத்தா அவங்களால மேலே வர முடியாது. But in spite of their failures, they try again and again and again, and finally they land in success. That's what happens. So we need to set right with God and get up again. அதே மாதிரி நம்முடைய பரிசுத்த வாழ்க்கையில் கூட நமக்கு வந்து சில வேளைகளில் நம்ம இடர்ந்து இடருண்டு நம்ம கீழே விழுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்தந்த நேரத்திலே நம்ம திரும்பவுமாக ஆண்டவரத்தில் கிருபை கேட்டு நம்ம எழுந்திருக்க வேண்டும். Each rise strengthens our faith and character.
For example, you can see the life of David. 2 Samuel chapter 11, David fell grievously through sin. Yet he humbled himself, he repented sincerely, and he rose again, and he was in restored fellowship with God. <clears throat> அதனால அவனுடைய வாழ்க்கையில் அவன் குற்றங்கள் செய்திருந்தாலும் தன்னை தாழ்த்தினபடியினாலே அவனால் என்ன பண்ண முடிந்ததுன்னா, தேவனோடு இருக்கிற உறவில் மீண்டும் அவனால் கட்டுவிக்கப்பட முடிந்தது. That's what we read in Psalm 51. He says, "Lord, take not thy Holy Spirit." ஆண்டவரே, என்னோட ராஜ்யத்தை என்கிட்ட இருந்து எடுத்துக்கோங்க, எடுத்துடாதீங்கன்னு அவன் கேட்கல. உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாதிரும். That is what we have to crave for in this world. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய வாழ்க்கையில் விழுகைகள் வரும்பொழுது நாங்கள் அப்படியே விழுந்து விடாமல் ஆண்டவரே, உம்மிடத்திலே கிருபையை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே ஒப்புரவாகி ஆண்டவரே அப்பா இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாங்கள் முன்னேறி செல்ல எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless.